அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Feb 20- Mar 20, 2024 கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஒன்றுமே புரியல, மர்மமாக இருக்குது என குழம்பியே குதூகலம் காணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஒன்றுமே புரியல, மர்மமாக இருக்குது என குழம்பியே குதூகலம் காணும் நேரம். ஸோ அப்போ உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, அது மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த மாதம் அப்படி நான் உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, லக்னத்தில் உள்ள கேது அப்படி ஒரு குழப்பத்தை கொடுப்பார். 7ல் உள்ள ராகுவும் சூழல், மற்றவர்கள், புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வகையிலெல்லாம் ஒன்று என்ன நடக்குது, என்ன யார் இவங்க, என்ன ஏது ஒன்றுமே புரியாது. அண்டு மர்மமாக இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 8ஆம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதும், மற்றவங்க சூழல் என்ன செய்கிறாங்க, என்ன ஏது, இவங்க நம்மளுக்கு உகந்தவங்களா அப்படின்லாம் ஒரு குழப்பம் வரும். இருந்தாலும் உங்கள் லக்னத்துக்கு அவன் பாதகாதிபதிங்கிறதால இந்த அஷ்டம குரு பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டார், ஓரளவு அந்த நன்மைகள் வரும். இந்த குதூகலம் காணும் நேரம்னு ஏன் சொல்கிறேன்னா, 5 6ஆம் பாவகங்கள் வலுக்குது. உங்கள் லக்னாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார். 20/2/2024 அன்றே 5லிருந்து 6க்கு போகிறார். அதுவும் நீச்ச வீட்டை நோக்கி போகிறதால தான் ஒன்றுமே புரியலையேன்னு, ஏன்னா வீக்காக இருப்பீங்க. ஏன்னா அந்த புதன் 7/3/24 அன்று 7ஆம் இடத்துல போய் டோட்டலாக நீச்சமாயிடுறார். அதனால் ரொம்ப ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஒரு குழப்பம், ஒரு வீக்காக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ 5 6 2 வலுக்கிறதால காரியங்கள் நடக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் பாவத்தில் செவ்வாய் 3, 8 கூடையவன் அங்கே இருக்கான். அது ஒரு மாதிரி ஒரு மர்மத்தை பயத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் 5ஆம் இடத்துல அவன் உச்சமாக இருக்கும் பொழுது பங்குதாரர்கள் வழியெல்லாம் ஏதோ நடக்கும். நீங்கள் நினச்சி பார்க்காத ஆளுங்கெல்லாம் கூட உதவி செய்யறது, அவங்கள நினச்சி நீங்கள் பயந்துருப்பீங்க, குழம்பிருப்பீங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி வரும். ஏன்னா அவன் 9ஆம் இடத்ததிபதி 2, 9 கூடைய சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். கொஞ்சம் எதிர்பாலினர் வகையில் ஒன்றி ஒரு சற்று விழிப்புணர்வு வச்சுக்கணும், அது மாத்திரம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி வீக் ஆகிறதால எதிர்பாலினர் உரிமை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ஏதாவது நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி செயல்பாடுகளை பண்ணிடுவாங்க. ஸோ கொஞ்சம் பார்க்கணும். செவ்வாய் சுக்கிரனாலே எதிர்பாலினர் வகை நம்ம கெடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு உடல் அளவில், அது மனசில் நாம வச்சுக்கணும். அண்டு 5ஆம் இடம் வலுக்கிறது தான் பெரிய அளவுக்கு நன்மை கொடுக்குங்கிறதால தான் குதூகலம் காணும் நேரம்ட்டேன். அண்டு பங்குதாரர்கள்ட்ட பிரச்சனை பண்ணாமல் இருந்துட்டாலே நன்மையாக இருக்கும். ஸோ 8ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறார், சுக்கிரனோடு இணைந்திருக்கிறாங்களாலே குதூகலம் தான். பார்ட்னர் வழியாக, லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இவங்க வழியாலாம் நன்மைகள். குதூகலம்னாக்க பெரிய அளவு பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாக லாபம் வரும். லைஃப் பார்ட்னர் வழியாக அப்படி ஒரு அந்யோன்யம், சந்தோஷம், நிம்மதி, திருப்தி, மேட் ஃபார் ஈச் அதர் அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் வரும். அதனால தான் குதூகலம் காணும் நேரம் அப்படின்ட்டு. அண்டு 12ஆம் இடத்ததிபதியான அந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். காரியத்தில் மிகப்பெரிய வெற்றி, அப்படி ஒரு திருப்தி கிடைக்கும். அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி சனி பகவானும் அங்கே ஆட்சியாக இருக்கார். சூரியன்ட்டு அஸ்தங்கதம் ஆயிறார். பெரிய அளவு ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். ஏன்னா இந்த சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறது மிக மிகச் சிறப்பு. உங்கள் காரியம் பெருமை மிக்கதாக, ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு பண்ணிட்டார், ஒரு சாதாரண ஆள் இல்லாட்டி ஒண்டி ஆள் தனித்திருந்தே இந்த அளவுக்கு காரியம் வெற்றி அடைஞ்சிட்டார், பெரிய அளவு புகழ் பெற்றுட்டார் அப்படின்லாம் சொல்கிற மாதிரி. அதனால தான் குதூகலம் காணும் நேரம்ட்டேன். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அதனால் ஸோ 5, 6 வழுக்கிறதால ஏதோ ஒரு ஆன்ம சாதனையை நம்ம Astro Mind therapy அன்புலங்கள் ஜெப தியானத்தை கடைபிடிச்சிட்டு, நான் பாட்டுக்கு பெருசாக யோசிக்க மாட்டேன், நான் பாட்டுக்கு வேலை செய்வேன், வர்ற வாய்ப்பெல்லாம் விளையாடுவேன் அப்படின்னு போட்டு குழம்புனாதான் ஒன்றுமே புரியலன்னு வரும். ஐயோ என்ன நடக்குதுன்னே தெரியல, மர்மமாக இருக்குது அப்படின்னு ஒரு உணர்வு வரும். இதே நான் செஞ்சால் அந்த பயம் வரும். ஏன்னா புதனும் பயந்தாங்குழின்ட்டு இருக்கேன்.
மிதுனமாக இருக்கட்டும், கன்னியாக இருக்கட்டும், லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றவங்க புதன். புதன்னாலே புத்திசாலித்தனம் தான் ப்ளஸ்ஸு. நெகட்டிவ் என்ன அப்படின்னா பயம். புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள், அது பாசிட்டிவ் தான். பட் பயங்கிறது அது நெகட்டிவ். ஒரு சில நேரத்தில் ஒரு கான்சியஸாக நீங்கள் பயப்படுறப்ப, கண்ட்ரோலாக இருக்கிறப்ப அது கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கும். அந்த பயமே பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு உதவும். ஸோ 5ஆம் இடம் வலுக்குது. 5ஆம் இடத்துல 8ஆம் இடத்ததிபதி இருக்கிறது. 3 8 குடையவன், உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன். அதனால தான் இந்த குழப்பெல்லாம் வருது. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு இருக்கிறப்ப சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் இடத்ததிபதி 8/3/2024 வரைக்கும் அங்கே தான் இருக்கார். அப்புறம் 6ஆம் இடம் போகிறார். 2ஆம் இடத்ததிபதி 6ல் போய் மறையிறப்ப தன ரீதியாக ஓட வேண்டியிருக்கும், உழைக்க வேண்டியிருக்கும். புகழுக்கு கொஞ்சோண்டு சிக்கல் வந்தாலும் தன லாபம் கிடைக்கிற மாதிரி வரும். ஏன்னா 6ஆம் இடத்துல போய் அவர் மறையிறப்ப புகழ் மரியாதைக்கு குறையிறது, குறைபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் தன வருவாய்க்கு பிரச்சனை இருக்காது. அழகாக பேசி காரியத்தை முடித்து சக்ஸஸ் பண்ணி லாபத்தை மரியாதையை கண்டிப்பாக அடைவீர்கள். ஏன்னா அந்த சூரியனோடையும் போய் அவர் இணைகிறார். அண்டு உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணியாதிபதியோடையும் இணையிறது சூப்பர். 5 9 2 இணைந்து 6ல் இருக்கிறப்ப, அதுவும் சூரியனோட இணைந்து இருக்கிறப்ப மிகப்பெரிய வெற்றி, மாபெரும் வெற்றி வரும். அதனால தான் குதூகுலம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த சூழல்கள் இதெல்லாம் இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது, 7ல் உள்ள ராகு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். அஷ்டம குரு வேற பயமுறுத்துவார். அதனால தான் ஒன்றுமே புரியலையே, மர்மமாக இருக்குது, என்னன்னே தெரியல, என்னமோ நான் வேலை செய்கிறேன், என்னமோ பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் தான் இந்த மாதம் இருக்கும். ஆனால் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அதனால தான் குதூகலம் காணும் நேரம் இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். நான்கிற மாதிரி தன்மையோடு செயல்பட்டால் அது சிக்கல் தான். அதில் ஒருவேளை நேரம் நல்லா இருந்து நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருந்தால் ஓரளவு வெற்றி கிடைக்கும். அது லிமிட்டடாக தான் இருக்கும், உங்கள் தகுதிக்கேற்ற வெற்றியாக இருக்கும். இதே அவன் அருள் இருந்து அந்த ஆன்ம சாதனையோடு செய்கிறப்ப அவன் அருள் சேர்ந்துச்சுன்னா மாபெரும் வெற்றியாக, தகுதிக்கு மீறிய வெற்றியாக மாறும். ஸோ 5 6ஆம் பாவகங்கள் வலுக்கிறதால அதிர்ஷ்டமும் வெற்றியும் கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புலங்களுக்கு கிடைத்தே தீருங்க. பயப்படாதீங்க. பொதுவிலேயே நீங்கள் பயந்தாங்களே, இதில் வேற 6ஆம் இடம்லாம் வலுக்கிறப்ப பயம் குழப்பம் வரும். 8ஆம் இடத்தை வேற உச்சமாகிறார். திடீர் திடீர்னு நடக்கிறப்ப ஒரே மர்மமாக இருக்கே, என்னன்னு புரியலையேன்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த தான் செய்யும். ஆனால் அது பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல உட்கார்றார். 3 8 குடையவன். எதிர்பாராத விஷயம் நடந்தாலும் 5ல் உச்சமாக இருக்கிற ஆளுங்க கெடுக்க மாட்டாங்க. நீச்சமாக இருக்கிறப்ப தான் நீச்ச வேலைகள் நடக்கும். ஆனால் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி நீச்சமாகிறார், அதை மனசில் வச்சுக்கோங்க. நான்கிற தன்மை வரவே கூடாது. இல்லாட்டி நீச்சமாக கெட்டதாக தப்பாக உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சிக்கல் வர மாதிரி ஏதாவது பண்ணிடுவீங்க. அதில் கவனமாக இருக்கணும். அதை தூண்டுற மாதிரி வேற அஷ்டம குருவும் பண்ணுவார். அப்படி சூழலை கெடுத்து விட்டுறது, பார்ட்னரை நல்ல க்ளோஸு ஒழுக்கமான நல்ல நண்பர்களை கெடுத்துக்கிறது, கெடுத்து விட்டுறதுங்கிறதெல்லாம் அந்த குரு பகவான் பண்ணுவார். அது பேர் கெட்டுரும். ஐய வேணா நல்ல ஆளுன்னு நினச்சா கொஞ்சம் ஒரு வெற்றி காசு பணம் ஒரு இது புகழ் கிடைக்கவும் நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே அப்படிங்கிற மாதிரி மட்டமான ஆள் அவன் அப்படின்னு கெட்ட பேர் வர்ற மாதிரி வரும். ஸோ நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணுறப்ப சமநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க. ஸோ 5 6 அடுத்தது அந்த எண்டில் 6 7 பாவகங்கள் வேலை நடக்கிறப்ப மற்றவங்க சூழலோடு இணைந்து பண்ணுற மாதிரிலாம் செய்கிறப்ப வெற்றிகள் கண்டிப்பாக நடக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு ராசி அதிபதி நீச்சமாகிறதால தான் இந்த மாதிரி நெகட்டிவாக போட்டிருக்கேன். நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணி வலிமைப்படுத்திக்கணும் உங்களை. இல்லாட்டி ஏன்னா லக்னாதிபதியே 10ஆம் இடத்ததிபதியாக வர்றதால செயல்பாடுகளில் குறைபாடுகளை பண்ணிடுவீங்க, மரியாதையை கெடுத்து கொள்வீர்கள், தொழில் வேலை வாய்ப்புகளில் இழப்புக்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்திடுவீங்க. ஸோ ஏதோ ஒரு ஆன்மா சாதனை பண்ணிக்கணும். அதனால தான் அப்படி இந்த ஒன்றுமே புரியல மர்மமாக இருக்குன்னு. நான் லக்னாதிபதி நீச்சமாகிறது மாத்திரம் அல்ல, 8ஆம் இடத்ததிபதியும் உச்சமாகிறார். ஆன்ம சாதனை பண்ணுறப்ப ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. அதுக்காக தான் இந்த குதூகலம் காணும் நேரம்ட்ட கண்டிப்பாக நன்மை நடக்கும். அது ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக நடக்கும், இல்லாட்டி சிக்கல். ஆனால் கண்டிப்பாக ஒரு இது இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அதை இருந்துட்டால் காரியமாற்றுறதில் பயந்துட்டு விட்டுற மாட்டீங்க. ஒரே ஒன்றுமே புரியாது தான், ஒரு என்ன நடக்குதுன்னு தெரியலை, மர்மமாக இருக்குது அப்படின்லாம் ஒரு ஃபீல் இருந்தாலும் பயந்துட்டு ஒதுங்கக்கூடாது, இறங்கி விளாடணும். விளாண்டிங்கன்னா கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் மிகப்பெரிய இந்த குதூகலம் சந்தோஷத்தை அடைய முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.